அடுத்ததாக ஹப்சா டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவன் ஆத்திஃப் பிற முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து உங்களுக்கு சொல்லுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு முஸ்லிம் மறு முஸ்லிம்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. அவை: சலாமுக்கு பதிலளிப்பது, நோயாளியை நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது, விருந்தளிப்பை ஏற்றுக்கொள்வது, தும்முவதற்கு மறுமொழி கூறுவது.
சபிதாபானு டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவர்கள் ஷாரிக், ஹிசாம் ஃபைசி, அகமது ஜயான், முகமது நிஹால், முவாஸ், அயான் அகமது நபிகளாரின் நற்போதனைகள் குறித்து உங்களுக்கு சொல்லுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகளாரின் நற்போதனைகள்.
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரீப லபன ஃபமல்மல வகான இன்ன லஹு தசமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்து வாய் கொப்பளித்து அதில் கொழுப்பு இருக்கிறது என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி இருநூத்தி பதினொன்று.
قال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு துன்பம் தருவதை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக ஆக்கியுள்ளான். அறிவிப்பாளர் முக்கீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டு.
قال لعن رسول الله صلى الله عليه وسلم المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. பொருள்: இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களில் பெண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் பெண்களில் ஆண்களைப் போல் ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் சபித்தார்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு.
அன்னன் நபிய ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா யுல்பஸுல் ஹரீரு ஃபி துன்யா இல்லா லம் யுல்பஸ் ஃபில் ஆஹிரத்தி மின்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம் இம்மையில் ஆண்கள் பட்டு அணிந்தால் மறுமையில் அதிலிருந்து சிறிதளவும் அணியவே முடியாது என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பது.
فقال رسول الله صلى الله عليه وسلم குல்லு முஸ்கிரிம் ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டுள்ளதாகும். அறிவிப்பாளர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு.
قال رسول الله صلى الله عليه وسلم يميط الأذى عن الطريق الصدقة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமாகும். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹ்.
அடுத்ததாக காமிலா டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவர்கள் ஆரிஸ் அக்மல், ஹயா ஃபைசி, அஃப்ராஸ், அசில், அஸ்ஃபியா மற்றும் ஐஷா அமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளை உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
தம தூத இப்ராஹிம் நபியே, உன்னுடைய பிரார்த்தனைகள். மார்க்க கட்டுப்பாட்டுக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை: ரப்பனா வஜல்னா முஸ்லிமைனி லக்க வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் மசிமத்தன் லக்க வ அரினா மனாசிக்னா வத்துப அலைனா இன்னக அன்த தவாபுர் ரஹீம். பொருள்: எங்கள் இறைவா, எங்களை உனக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் எங்கள் வழித்தோன்றல்களை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக. எங்கள் வழிபாடு முறைகளை எங்களுக்கு நீ காட்டி தருவாயாக. எங்களை மன்னிப்பாயாக. எங்கள் மன்னிப்பை ஏற்பவர் நிகரற்ற அன்புடையோன். அல் குரான் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பாவ மன்னிப்புக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை: ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மசீர். பொருள்: எங்கள் இறைவா, உன்னை சார்ந்திருக்கிறோம், உன்னிடமே திரும்பினோம், மீளுதல் உன்னிடமே உள்ளது. அல் குர்ஆன் அறுபதாவது அத்தியாயம் நான்காவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நற்பெயர் எடுக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை: வஜஅல்லி லிசான சிதுக்கின் ஃபி ஆகிரீன வஜஅல்னி மின் வரசத்தி ஜன்னத்தி நயீம். பொருள்: இறைவா, பின்வரும் மக்களிடம் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, இன்பமான சொர்க்கத்தின் வாரிசுகளில் என்னையும் ஆக்குவாயாக. அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ஆறு வசனங்கள் முப்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை வெற்றிக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை வலா தூசுனி யௌம யுப்அஸூன். பொருள்: எங்கள் இறைவா, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும் நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே. அல் குர்ஆன் இருபத்தாறாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கௌபத்துல்லாவை கெட்டிய போதே கேட்ட பிரார்த்தனைகள்: ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீன் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இக்காரியத்தை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன், நீயே நன்கறிந்தவன். அல் குரான் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழாவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை நிலைத்திருக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. பொருள்: என் இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டோராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனை ஏற்பாயாக. அல் குர்ஆன் பதினாறு அத்தியாயம் நாற்பதாவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.